சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்திலே சமூக நீதி அடிப்படையிலே நீதிபதிகள் நியமிக்கப்பட வேண்டும் என்று கோரி இன்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஏராளமான வழக்கறிஞர்கள் இங்கே பங்கேற்று வருகின்றார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூடியது. அந்த பொதுக்குழுவிலே ஏராளமான வழக்கறிஞர்கள் பங்கேற்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்திலே நியாயமான முறையிலே நியமனம் நடைபெற வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல நியாயமான முறையிலே நீதிபதிகள் நியமிக்கப்படும் போது அனைத்து சமுதாய வழக்கறிஞர்களுக்கும் நீதிபதி ஆவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானத்தை நிறைவேற்றினோம். அதே போல அந்த தீர்மானத்தை ஒட்டி இன்றைய தினம் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே அனைத்து தரப்பு வழக்கறிஞர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள், பெண் வழக்கறிஞர்களும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்த நீதிபதிகள் நியமனத்திலே அனைத்து சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் பெண் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம்.